கடந்த ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி ஜம்மு காஷ்மீர் பேல்காமில் இருபத்தாறு தீவிரவாத இருபத்தாறு பேர் சுட்டு கொல்லப்பட்ட பாகிஸ்தான் தீவிரவாதிகளில் அதுக்கு எதிர்வினையாற்ற மே ஏழாம் தேதி இந்திய அரசு ஆர்மி மூலமாக ஆப்ரேஷன் சிந்தூன்ற ஆப்ரேஷன் நடத்தினாங்க. இதுக்கு வந்து இதில் வந்து நம்ம இந்திய இராணுவத்தை பிரதமர் முதற்கொண்டு எல்லாரும் பெருமைப்படுத்தியும் மக்களும் பெருமைப்படுத்தி பேசிக்கிட்டு இருந்த நேரத்தில் அமைச்சர் முன்னாள் அமைச்சர் செல்லூர் கே ராஜு அவங்க இந்திய இராணுவத்தையும் இந்திய துணை இராணுவத்தையும் அசிங்கமாக கொச்சைப்படுத்தும் விதமாக அவங்களோட தியாகத்தை அவமானப்படுத்தும் விதமாக பேசியிருக்காங்க. இதுக்கு தமிழ்நாடு முன்னாள் மத்திய ஆயுத காவல்படை நல மற்றும் மறுவாழ்வு சங்கம் டிஎன்சிஏபிஎஃப் வாரா வன்மையாக கண்டிக்குது. இந்த அவங்களோட இந்த பேச்சை திரும்ப பெற வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். இல்லாத பட்சத்தில் தமிழ்நாடு முழுவதும் போராட்டம் நடத்த தயங்க மாட்டோம், முன்னெடுப்போம். கண்டிப்பாக போராட்டத்தை முன்னெடுப்போம். இதில் இந்திய எல்லை பாதுகாப்பு படை வீரர் இம்தியாஜும் இராணுவ வீரர் முரளி நாயக்கும் வீர மரணம் அடைஞ்சிருக்காங்க. இந்த மாதிரி நாட்டுக்காக ஒரு உயிர் தியாகம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்களோட தியாகத்தை கொச்சைப்படுத்தும் விதமாக பேசுகிற செல்லூர் ராஜு இது போல் தொடர்ந்து இது போல் தொடர்ந்து பல தடவை பேசிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்காங்க. உங்களுடைய அவர்களுடைய அரசியல் லாபத்திற்காக இந்த மாதிரி இராணுவ வீரர்களை கொச்சைப்படுத்தி பேசுவதை மறுபடியும் மறுபடியும் வன்மையாக கண்டிக்கிறோம். இப்போ ஒரு நாடு அமைதியாக இருக்கணும் அப்படின்னா அரசியல் கட்சிகளால் மட்டுமே முடியாது. அதற்கு பாதுகாப்பாக இராணுவமும் துணை இராணுவமும் இருக்க போய் இன்றைய அமைதி பூங்காவாக இந்திய நாடு இருந்துக்கிட்டு இருக்கு. அவங்களோட தியாகம் ரொம்ப மகத்தானது. அந்த தியாகத்தை அவருக்கு போற்ற தெரியலனாலும் அமைதியை கடைபிடிக்கணும். இது போன்ற பேச்சுக்கள் இனி வரும் காலங்களில் தெரிஞ்சு அறிஞ்சு பேசினா நல்லா இருக்குன்றது எங்களோட கோரிக்கை. தமிழ்நாடு முழுவதுக்கும் இருக்குது. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் செல்லூர் ராஜு அவங்களோட பேச்சுக்கு எதிராக நாங்கள் போராட்டம் தொடருவோம். இப்போ அடுத்த கட்டமாக இந்த ப்ரெஸ் மீட் முடித்ததுக்கப்புறம் கமிஷனர் ஆஃபீஸில் செல்லூர் ராஜு அவங்களுக்கு எதிராக நாங்கள் ஒரு கம்ப்ளைண்ட்டும் எஃப்ஐஆர் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறோம்.
உங்களோட போராட்டம் என்ன மாதிரி இருக்கும்?
கவன ஈர்ப்பு கலெக்டர் ஆஃபீஸ் அலுவலகம் முன்னாடியும் நம்ம எதிர்க்கட்சி தலைவர் எட எடப்பாடி பழனிசாமி அவங்களுக்கு போய் கொண்டு போகிற விதத்துலேயும் எங்களோட தொடர் போராட்டமாக தான் இருக்கும். ஏன்னா ஒரு இந்திய நாட்டின் இறையாண்மையை பாதுகாப்பது இராணுவம், துணை இராணுவம் தான். அவங்களையே இவங்க கொச்சைப்படுத்தி பேசும் பொழுது இது வந்து எதிர்வரும் காலங்களில் இந்திய இராணுவத்திற்கு பெரு பெருத்த அவமானமாக தான் கருதப்படும். இனி வரும் காலங்களில் இளைஞர்கள் மனசில் ஒரு நெகட்டிவான மெசேஜை கொண்டு போகிறதுக்கான வேலையை தான் திரு செல்லூர் ராஜு அவங்க செஞ்சுருக்காங்க. இதை வந்து இதோட முடிச்சுக்கிட்டு பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும்.
சார், அவங்க சொல்றப்ப என்ன சொல்றாங்கன்னா, நான் அந்த அர்த்தத்துல சொல்றேன், தப்பா கன்வே ஆயிடுச்சு.
இதுக்கு முன்னாடியே தர்மாக்கோல் விடும்போதுன்னு சொன்னார், அதிகாரிகள் சொன்னாங்க நான் விட்டேன்னு சொன்னார். இது மாதிரி அவர் மாற்றி மாற்றி பேசுகிறது தெரியும். ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவங்க சொல்கிறத சொல்லிட்டு எதிர்வினையாற்றும் போது அவங்க மாற்றி பேசுகிறது இது சகஜமாக தான் இருக்குது. இப்போ நேற்று கூட பிஜேபியை சேர்ந்த மத்திய பிரதேச அமைச்சர் சொல்லியிருக்கிறாங்க, குரேஷி அவங்க சோஃபியா குரேஷி அவங்க அட்டாக் பண்ண அவங்க லீடர்ஷிப்பில் அட்டாக் பண்ணதை கூட எதிர்த்து விமர்சிச்சிருக்காங்க. பயங்கரவாதிகளின் தோழின்னு சொல்லி விமர்சிச்சிருக்காங்க. இந்த மாதிரி எதிர்வினைகள் ஆற்றும்போது இந்தியாவில் இந்தியாவில் வந்து ஒரு ஒரு மதத்தினர் மட்டுமல்ல, அது அனைத்து மதத்தினரும் இராணுவத்தில் பணிபுரிகிறாங்க. இராணுவத்தில் பணிபுரிகிறவங்க மதத்தை முன்னெடுத்து செல்றதில்லை, எல்லாருமே நாட்டுக்காக சேவை செய்கிறாங்க. அவங்களோட வார்த்தைகள் வந்து ரொம்ப அசிங்கமாக இருக்குது. இப்போ சமீபத்திய நியூஸில் வந்து மத்திய பிரதேச ஹைகோர்ட் வந்து அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்குது. குன்வார் ஷா மேலே ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் என்ன செய்கிறாங்கன்னு. இல்லைன்னா அவர்களுக்கு எதிராகவும் நாங்கள் இந்தியா முழுவதும் போராட்டத்தை தொடங்குவோம். கண்டிப்பாக அவர் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கும் பட்சத்தில் அவர் பின்தொடர்வை நாங்கள் நிறுத்திக் கொள்வோம்.
அவர் வந்து ரொம்ப தெளிவா ஒண்ணு சொல்றாரு. ஆஹ் ஒரு ஒரு அரசு பண்றதுக்கு வந்து எல்லாருமே முதலமைச்சரை முன்னிறுத்தி தான் பேசுவாங்க. அந்த அடிப்படையில தான் நான் வந்து பிரதமர்
மாநில அரசிட முன்னாள் அமைச்சராக இருக்கிறவங்க என்ன பேசுகிறோன்னு தெரியாமல் அதைத்தான் பேச வந்தேன் இதைத்தான் பேச வந்தேன்னு சொன்னால் அது எந்த விதத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும்? நான் நார்மலான பர்சன் பேசினாங்கன்னா தவறு நடக்கிறது இயல்புன்னு நினச்சிக்கலாம். பட் ஒரு முன்னாள் அமைச்சர் இந்த மாதிரி பேசும்போது அது எங்களை போன்ற வீரர்கள் செய்த தியாகத்தை கொச்சைப்படுத்துகிற விதமாக தான் எடுத்துக்கிட முடியும்.
இப்ப மற்ற சங்கம்லாம் என்ன சொல்றாங்கன்னா, அவர் தேர்தலில் எலெக்ஷன்ல போட்டியிட்டா நாங்க எதிராக பிரச்சாரம் பண்றோம் அப்படின்லாம் சொல்றாங்க. இதெல்லாம் இதெல்லாம் ராணுவ வீரர்கள் பண்ணக்கூடிய விஷயமா? ஒரு முன்னாள் ராணுவ வீரர்கள் பண்ணக்கூடிய விஷயமா? ஏன்னா தேர்தலில் நிற்கிறது அவரோட இது, அதை வந்து எதிர்த்து நாங்க ஓட்டு கேட்போம் அப்படின்றப்ப அதில் ஏதாவது இன்டென்ஷன் இருக்கும்னு
இது அவங்க இந்த அரசியல் கட்சிகளையும் வச்சிருக்கிறவங்க யாராவது பேசியிருக்கலாம். நம்ம இது அரசியல் சார்ந்த நிலைப்பாடு இருக்கிறது இல்லை.
நீங்க ஒன்லி மன்னிப்பு கேட்கறது
மன்னிப்பு கேட்கணும். எஸ், போராட்டம் தொடரும், அவ்வளோ.
என்ன?
மதச்சார்பற்ற, அரசியல் சார்பற்ற.
பேர் பேர்.
என் பேர் சா மனோகரன், தலை முதன்மை செயலாளர், டிஎன்சிஏபிஎஃப் வாரா, மதுரை.